திருவலிதாயம் தோஷங்களை போக்கும் பாடி திருவல்லீஸ்வரர் திருக்கோயில். திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிறது பாடி என்ற ஊர். இங்கு திருவல்லீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இது தேவாரம் பாடிய சமய குரவர்களின் காலத்தில் திருவலிதாயம் என்று அழைக்கப்பட்டு வந்துள்ளது. இங்கு வல்லீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. மூலவரின் பெயர் திருவல்லீஸ்வரர், திருவலிதமுடைய நாயனார் என்பதாகும். அம்மனின் பெயர் ஜெகதாம்பிகை தாயம்மை. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவலிங்கங்களில் இது 254வது தலம். தேவார பாடல் பெற்ற தொண்டை நாட்டு தலங்களில் இது 21வது தலம். பரத்வாஜ முனிவர் கருங்குருவி வலியனாக வந்து இத்தலத்தில் இறைவனை வழிபட்டதால் இத்தலம் திருவலிதாயம் என்று இறைவன் திருவலிதாயநாதர் என்று அழைக்கப்படுகிறார். இக்கோவில் சுமார் 1000 வருடங்களுக்கு முன் கட்டப்பட்டதாக தெரிகிறது. திருஞான சம்பந்தர் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலமாக இது உள்ளது. மூலவர் சுயம்பு மூர்த்தி. இவருக்கு மேல் உள்ள விமானம் கஜபிருஷ்டை யானை பின்புறம் அமைக்கப்பட்டுள்ளது.